வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது மலச்சிக்கலுக்கான ஒரு எளிமையான ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். மலச்சிக்கல் உள்ளவங்க முக்கியமாக மோஷன் போகும்போது ரொம்ப டைட்டாக ரொம்ப ஹார்டாக மோஷன் போகிற மாதிரி இருக்குது. சில நேரங்களில் அந்த ஆனஸை சுற்றி ஆசனவாயை சுற்றி எனக்கு வந்து மோஷன் போகும்போது ஒரு மாதிரியாக எரிச்சல், வலி, அதில் சில நேரத்தில் அந்த மோஷன் வந்து கிழிச்சிட்டு வர மாதிரி இருக்குது சார், அதில் எனக்கு ரத்தம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் நான் சொல்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ரையாக ஹார்டாக தென் வந்து மோஷனோட ரத்தம் கலந்து போகிறவங்க வந்து நீங்கள் ஹோம் ரெமடியாக வீட்டில் பசு வெண்ணெய் வந்து ஒரு ஃபைவ் டு டென் கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அறுபது எம்எல் சோறு வடித்த கஞ்சி, இளம் சூடான சோறு வடித்த கஞ்சியில் காலை இரவு இரண்டு வேளை மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் குறைஞ்சு அந்த மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆசனவாயை சுற்றி உள்ள வலி, இறுக்கம் எல்லாமே நல்லா குறையும். முக்கியமாக மோஷனில் அந்த பிளட்டு வர்றது குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பொதுவாகவே வந்து இந்த வெண்ணெய் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது உடலில் அந்த நெய்ப்புத்தன்மை வந்து அதிகமாகி பித்தம் குறைஞ்சு அந்த இலகுத்தன்மை வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இலகுத்தன்மை வர ஆரம்பிச்சிட்டாலே மோஷன் வந்து தங்காமல் அழகாக வெளியேற வாய்ப்பு இருக்குது. ஸோ பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.